Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான சுவையான செட்டிநாடு ஸ்பெஷல் கருப்பு kavuni arisi sweet பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதாங்க கருப்பு kavuni arisi. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது நம்ம இன்றைக்கி வந்து ஸ்வீட் செய்ய போகிறோம். செட்டிநாடு பக்கம்லாம் அது ரொம்பவே ஃபேமஸ். எல்லா கல்யாணத்துலையும் இதை வச்சுருப்பாங்க. இந்த அரிசியை நான் ஒரு கப் அளவுக்கு நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். ஏன்னா நைட்டு ஊற வச்சாதான் அந்த ரைஸ் நல்லா ஊறும். அதனால் நீங்கள் செய்கிறதுனா நீங்கள் நைட்டே ஊற வச்சிங்கன்னா தான் காலைல நீங்கள் செய்ய முடியும். ஒரு கப் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற வச்சுருங்க. இது கூடவே நம்ம வந்து பாசிப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அதையும் சேர்த்து ஊற வச்சுருக்கோம். அது நைட்டு ஊற வைக்கல, ஒரு நீங்கள் செய்ய போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சா போதும். அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இது நம்ம வந்து குக்கரில் வேக வைக்கணும். குக்கரில் தான் அந்த ஸ்வீட் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு எந்த கப்பால் நம்ம வந்து அரிசி எடுத்தோமோ அந்த கப்பால் நீங்கள் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அந்த ஊற வச்ச தண்ணியவே நீங்கள் சேர்க்கணும். அதாவது நீங்கள் ஃபில்டர் பண்ணி கீழெல்லாம் ஊற்றிடாதீங்க. அந்த ஊற வச்சிருக்கிற தண்ணியவே நீங்கள் அளந்து ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். மூணு கப் அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த ஊற வச்ச தண்ணியில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் தண்ணியை மட்டும் கீழே சேர்த்து கீழே ஊற்றி விட்டுறாதீங்க. அந்த தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஊற வச்சிருக்கிற கவுனி அரிசியும் ஊற வச்சிருக்கிற பாசிப்பருப்பையும் நம்ம சேர்த்துடலாம். இது ரொம்ப நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா பொங்கி தண்ணியெல்லாம் கீழே ஊற்றுங்க. உங்களுக்கு தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அந்த மூணு கப் அளவே தண்ணி சரியான அளவாக இருக்கும். இப்போ நம்ம பருப்பையும் அரிசியும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரில் வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் நம்ம பத்து விசில் வேக வச்சு எடுக்கணும். இந்த ரைஸ்க்கு நீங்கள் பத்து விசில் வச்சாதான் நல்லா குழஞ்சி வெந்து வரும். அப்போ தான் நமக்கு சாப்பிடவும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பத்து விசில் வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ஊற்றுன தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அது வந்திருக்கு. தண்ணி கொஞ்சம் கூட மிஞ்சலை. கரெக்டாக நம்ம வே ஊற்றின தண்ணியும் அரிசியும் கரெக்டாக இருக்குது. பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம அடுப்பை மறுபடியும் ஆன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி இருக்கிற தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகணும். இந்த மாதிரி பருப்பும் அரிசியும் நல்லா குழஞ்சி வெந்து வரணும். இந்த டைம் நம்ம எந்த கப்பால் நம்ம ரைஸ் எடுத்தோமோ அந்த கப் அளவுக்கே நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பால் ஜீனி சேர்த்துக்கிட்டோம். எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் லிட்டில் பிட் நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் வெல்லத்தை விட சுகர் தான் நல்ல உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போது நம்ம வந்து ஒரே ஒரு ஏலக்காயை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் தூளாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். இது கூடவே நம்ம வந்து துருவின தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். ஏன்னா இந்த டே இந்த ஸ்வீட்டுக்கு வந்து தேங்காய் தான் நல்ல டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் தேங்காய் நீங்கள் கூடவே சேர்த்துக்கோங்க. ஆனால் அரை கப் அளவு சரியான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இது நீங்கள் வந்து செட்டிநாடு பக்கம் எந்த மேரேஜுமே இந்த ஸ்வீட் இல்லாமல் எந்த கல்யாணமே நடக்காது, எந்த ஃபங்க்ஷனுமே நடக்காது. எல்லா வீட்லேயும் கட்டாயமாக இந்த ஸ்வீட் இருக்குங்க. அவ்வளோ ஃபேமஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். சின்ன குழந்தைகளுக்குமே ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போது நம்ம வந்து நெய்யில் வந்து தாளித்து நம்ம அதில் கொட்டணும். இப்போ தாளிப்பு கரண்டியில் நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து முந்திரி பருப்பை நல்லா முன்னு பின்னுமா உடச்சி வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அது கூடவே ஒரு உலர்ந்த திராட்சை வந்து ஒரு ஆறு பீஸ் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு முந்திரி தான் நிறையா போடணும். ஆப்ஷனல் தான் உங்களுக்கு ட்ரை கிரேப்ஸ் நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அந்த நெய்யிலே நல்லா ம கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இப்போது முந்திரியும் அந்த உலர்ந்த திராட்சையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போது நம்ம அதை அந்த ஸ்வீட்டில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ அதை தாளித்து கொட்டினதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான செட்டிநாடு ஸ்பெஷல் கருப்பு kavuni arisi sweet நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.